அந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன கேரக்டர் பண்ணிருக்கீங்க மேடம் கேட்கணும், இந்த பாத்திரம் நல்லா வந்திருக்கான்னு கேட்கணும். அது விட்டுட்டு வெயிட் என்னன்னு கேட்கறது வந்து சிக்கலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எங்களுக்கு இருக்க இன்டென்சிவ் ரிவிஷன் தானே, இன்டென்சிவ் ரிவிஷன் தான் ஒத்துழைக்கணும் இல்லையா? அப்போ எப்போ தான் பண்ணுவீங்க?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்போ சீரமைப்பு வந்து சரிபார்ப்பது தவறு என்று சொல்ல முடியுமா? எப்போ ஒருத்தன் வந்து பாலியல் குற்றத்தில் வந்து ஈடுபடுறாங்களோ இவங்க வந்து காலில் சுட்டுட்டாங்க, ஓகே. அதுக்கப்புறம் கோர்ட்டில் பண்ணி அது நிரூபிக்கப்படும் போது தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
தமிழகத்துல வந்து பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சுட்டு வருது. கோவை மாணவி, கல்லூரி மாணவி.
இப்போ ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்களுக்கு யூடியூபரே வந்து பாடி ஷேமிங் பண்ற மாதிரி கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு முன்னாள் நடிகர் சங்க தலைவராக உங்களுக்கு நீங்க இருந்து சொல்லணும்.
முன்னாள் நடிகர் சங்க தலைவர் இல்லை, ஒரு ஆண் மகனாக என்ன சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
Sure.
S, that's better. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேள்வி கேட்கப்பட்டதே தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது நீங்கள் கேள்வி கேட்குறது வந்து அந்த கலைத்துறையில் இருக்கும்போது அந்த படத்து விழா, பட விழா, அது அந்த பட விழாவில் வந்து நீங்கள் கேள்வி கேட்கும்போது அந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன கேரக்டர் பண்ணியிருக்கீங்க மேடம் கேட்கணும், இந்த பாத்திரம் நல்லா வந்திருக்கான்னு கேட்கணும், இந்த படம் எப்படி இருக்கும்னு கேட்கலாம், இதெல்லாம் கேட்கலாம். இயக்குனர் எப்படி, கதாநாயகன் எப்படின்னு கேட்டிருக்கலாம். அது விட்டுட்டு வெயிட் என்னன்னு கேட்குறது வந்து தவறான ஒரு கேள்வி. அது வந்து பத்திரிகையாளர்களே கண்டனம் தெரிவிக்கணும். அது கண்டனத்தை ப்ரெஸ் கிளப்ல வந்து I think they also condemn பண்ணியிருக்காங்க. அதனால் அது வந்து ஒரு தவறான ஒரு முன்னாடி. இப்போ எனக்கு என்ன வருத்தம்னா, கூட இருந்த கதாநாயகனும் சரி, இயக்குனரும் சரி, இந்த மாதிரி கூட இருக்க சக நடிகர்கள், சக தோழியவர்களை கேள்வி கேட்கும்போது அவங்க வந்து தைரியமாக என்னங்க இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்குறீங்கன்னு கேட்டிருக்கோம். அதுதான் வந்து ஒரு ஆண்மகனுக்கு அழகு. அது செய்யாது உண்மையிலே வருத்தப்படும்.
தேர்தல் ஆணையம் மூலமாக திருட்டுத்தனமா திமுக வந்து வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்றாரு. எஸ்ஐஆர்.
ஒவ்வொரு கட்சியும் வந்து ஆட்சியில் இருக்கிற கட்சியும் சரி, ஆட்சி இல்லாத கட்சியும் சரி, இருக்கிற கட்சியை பற்றி குறை சொல்றது ஒன்று இருக்கும். அதனால் எந்த இது கொண்டு வந்தாலும் இப்போ எஸ்ஐஆரே இருக்குது அப்படின்னு சொன்னால் அது உடனே அது வந்து நம்மளுக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. அது உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு ரிவிஷனுக்காக பண்ணுறாங்க. அது ரிவிஷனுக்காக இல்லை, கள்ள ஓட்டு போடுறதுக்காக பண்ணுறாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் தீர ஆராய்ந்து செயல்படுகின்ற ஒன்று தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சீர்திருத்தமாக இருந்தாலும் சரி, சிறப்பாக ரிவிஷன் அப்படின்னு சொன்னாலே மறுபடியும் பார்க்க சரிபார்ப்பது தான். எனக்கே வந்து நான் வந்து வீட்டுக்கு வரும்போது 3 தடவை வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. 3 தடவை வருவாங்கன்னு சொல்லும்போது நான் வந்து உண்மையான ஒரு வாக்காளர் இருந்தால் நேராக இருந்து அந்த இல்லத்தில் இருந்து நான் தான் சோ அண்ட் சோ அப்படின்னு சொல்லி ஆதார் கார்டை காட்டுறோம், ப்ரூஃப் கொடுக்குறது தவறு கிடையாது, நல்லதுதான் நான் நினைக்கிறேன்.
சார், 2026ல திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் இடையே போட்டி அப்படின்னு தொடர்ச்சியா விஜய் வந்து அழுத்தமா சொல்லிட்டு இருக்காரு. அது அவருக்கு அந்த மாதிரி சூழல் தான் இருக்கா எப்படி?
அது அவருடைய கருத்து, அவர் தான் கேட்கணும். அழுத்தமாக சொல்றது காரணம்னு அவரை கேட்கணும்.
இல்ல, அந்த மாதிரி சூழல் தான் இருக்கு.
அதே போல டிடிவியும் அதே தான் சொல்லியிருக்காரு, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, அதிமுகவே மூணாவது இடத்துக்கு போயிடும்.
ஏன்னா அவங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிடிக்காதனால அவங்க அந்த கருத்தை பதிவு பண்ணிட்டு போவாங்க. வேற ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு இயக்கத்தை உருவாக்கி தான் நடத்த வேண்டிய இயக்கத்தை சிறப்பாக நடத்த வேண்டிய எண்ணத்தில் இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஆரம்பிச்ச கட்சி கூட நாங்கள் போய் சேர்றோம்னு சொல்றது வந்து அவங்களுக்கு தான் அவ்வளோ.
அதிமுக கூட கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்காங்க. தொடர்ந்து அதிமுக இருந்து ஒவ்வொரு முக்கிய தலைவர்களும் வெளியே வந்துட்டே இருக்காங்க. தேர்தல் வந்து இது வந்து வெற்றிக்கு சாத்தியமாகுமா?
அதான் 2026 தேர்தல் முன்பு என்ன நடக்கிறது என்பது தெரியாது. நாளைக்கு என்ன நடக்குது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அதனால் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். இது வந்து நான் உடனே பதில் சொல்ல வேண்டிய நான் இல்லை. நேஷனல் மாநில நேஷனல் இதில் வந்து நான் உறுப்பினராக இருக்கேன் கமிட்டியில். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற நிகழ்வுகளுக்கு வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு ஜெய் பாண்டாவை நியமிச்சிருக்காங்க பொறுப்பாளர், தேர்தல் பொறுப்பாளராக. அப்புறம் இங்கே இருக்க நம்ம தலைவர் இருக்காங்க, மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்லாம் அவங்க உட்கார்ந்து அமர்ந்து கூட்டணி எப்படி உருவாக்க வேண்டும், பலமாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் சிந்திப்பது அவங்களுடைய கடமை. உங்களுக்கு உறுதுணையாக செயல்படுவது எங்களுடைய கடமை. சிறப்பாக செய்யலாம் நான் நினைக்கிறேன்.
அண்ணாமலை பிஜேபிக்கு மாநிலத்தில் வந்த பொழுது கட்சி தொண்டர்கள் வந்து உற்சாகமாகவும் வேகமாக செயல்பட்டாங்க. இப்ப விலகி நயினார் வந்த பொழுது கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் கொஞ்சம் மந்தமாக செயல்படுற மாதிரி தமிழகத்தில் ஒரு உண்மை உருவாக்கி
அது உங்கள் பார்வைக்கு அப்படி தெரியலாம், எனக்கு தெரியல. அப்படி எல்லாமே நல்லா சிறப்பாக தான் வேலை செய்கிறாங்க.
வரவேற்பு கொடுக்கறது மட்டும் தொண்டர்கள் ஆர்வமா இருக்காங்க.
ஏன்னா சில சமயம் வந்து ஒருத்தர் வந்து லீட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் இல்லைன்னு சொல்றப்ப கொஞ்சம் சின்ன வருத்தங்கள் இருந்திருக்கலாம், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்படி வந்து ஒரு பிரிவினையோ இல்லாட்டி சிறப்பாக செயல்படக்கூடாதுன்னு எண்ணத்தில் யாரும் பயணிக்கலன்னு உறுதியாக சொல்ல முடியும்.
சார், 26 தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவீங்களா? அப்படி போட்டியிட்டா எந்த தொகுதியில சார்?
போட்டியிடும் போது நான் வந்து உங்களை கூப்பிட்டு எங்கே போட்டியிடணும்னு சொல்றேன்.
சார், எஸ்ஐஆர் நடைமுறை இப்போ இந்த எலெக்ஷன் டைம்ல வந்து ரொம்ப டிலே ஆகும், இது ரொம்ப சிக்கலா இருக்கும்னு மக்கள் வந்து ஒரு
இல்லை, சிக்கலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எங்களுக்கு இருக்க இன்டென்சிவ் ரிவிஷன் தானே, இன்டென்சிவ் ரிவிஷனுக்காக ஒத்துழைக்கணும் இல்லையா? அப்போ எப்போ தான் பண்ணுவீங்க? அப்போ சீரமைக்க வந்து சரிபார்ப்பது தவறு என்று சொல்ல முடியுமா? உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்காதுன்றதுக்காக சரிபார்ப்பது தவறுன்னு சொல்ல முடியாது.
எஸ்ஐஆர் வந்து இப்ப கொண்டு வந்தது, இப்ப எலெக்ஷன் நேரத்துல கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துறது வந்து எதிர்கட்சிகளை பயமுறுத்துறதுக்காக மத்திய அரசு பண்ணுதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பு.
எலெக்ஷன் நேரத்தை தான் கொண்டு வர முடியும். எலெக்ஷன் நேரத்தெல்லாம் பார்க்கணும். எலெக்ஷன் நேரத்தில் வந்து கொண்டு வராங்கன்னு சொன்னால் எலெக்ஷன் 2026 இன்னும் ரொம்ப தூரத்தில் இருக்குது. இது 1 மந்த்துக்குள்ள முடிக்க போகிறாங்க. டிசம்பர் 4 மறுபடியும் மறுபரிசீலனை செய்ய போகிறாங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க சூழலில் இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிறது நல்லது.
சார், கோவை மாணவியோட பாலியல் வழக்கு, அதை தொடர்ந்து இந்த ஆக்ட்ரஸோட இப்ப அந்த பாடி ஷேமிங், தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இல்ல சார், தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ரசிக்கலையா உங்களுக்குலாம்? இல்லை, அது பாலியலுக்கும் இந்த பாடி ஷேமிங்கும் அந்த தொடர்பு இல்லை.
இது முற்றுப்புள்ளி என்ன வைக்கணும்?
கடுமையான தண்டனை தான். எப்போ ஒருத்தன் வந்து பாலியல் குற்றத்தில் வந்து ஈடுபடுறாங்களோ இவங்க வந்து காலில் சுட்டுட்டாங்க, ஓகே, அதுக்கப்புறம் கோர்ட்டில் பண்ணி அது நிரூபிக்கப்படும் போது தூக்கு தண்டனை கொடுத்துடணும். கேபிட்டல் பனிஷ்மெண்ட் இல்லாட்டி கூட இப்போ கேபிட்டல் பனிஷ்மெண்ட் உருவாக்குன்ற சூழல் வந்து கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுத்தா யாரும் தவறுகள் செய்யணும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.